அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு நிறுவனத்தில் டிப்ளமோ மற்றும் ஐடிஐ படித்தவங்களுக்கு வேலை இருக்குங்க. நீங்கள் டிப்ளமோ ஐடிஐ படிச்சிருந்தீங்கன்னா இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது படிச்சிருந்தாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஸோ ஹால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட்ல மொத்தம் 57 காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி நாள் 24 நவம்பர் 2024. ஓகேங்களா? அவங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தா டிப்ளமோக்கு 23,000, ஆப்ரேட்டருக்கு வந்து 22,000 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோ பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம TN related jobs, government, central government related jobs எல்லாமே வந்து நம்ம போட போகிறோம். ஸோ மத்திய அரசுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெடுடைய நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பணி நியமனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 57 காலி பணியிடங்கள் இருக்குது. இது வந்து லொக்கேஷன் முக்கியமாக பார்த்தோம்னா ஹைதராபாத்தில் நீங்கள் லொக்கேஷன் வந்து இருக்குது. அங்கே போய் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வு செய்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகளுக்கு வந்து பணி நியமனம் வந்து அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இனிஷியலாக ஒரு இன்ஜினியரிங் படிச்சிட்டோ இல்லை வந்து ஐடிஐ படிச்சிட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்க்கறது என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. முதல்ல வேலைக்கு போனால் தானே எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அப்போ அந்த நோக்கத்தில் வந்து இந்த ஐடிஐ இல்லைன்னா வந்து இந்த டிப்ளமோ படித்தவங்களுக்கு இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். 4 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம் கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ 4 இயர்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணி நியமனம் வந்து அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பதவியுடைய பேர் வந்து டிப்ளமோ டெக்னீஷியன். ஸோ காலி பணியிடங்கள் 51, ஆப்ரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 6 காலி பணியிடங்கள். ஸோ மொத்தமாக சேர்த்தீங்கன்னா 57. இதில் வயது வரம்பு இருக்குது. இந்த பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24 நவம்பரோட வந்து அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு அதாவது 28 வயசு வரைக்கும் வந்து இருக்கக்கூடாது. 24 நவம்பர் தாண்டி 28 வயசுக்கு தாண்டி இருக்கக்கூடாதுன்றாங்க. அதாவது அதிகப்படி வயசு 28க்குள்ளதான் நீங்கள் இருக்கணும். இதுவே எஸ்சி அல்லது எஸ்டி பிரிவினருக்கு வந்து 5 வருடம் வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பு தளர்வு கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வருடம் வந்து தளர்வு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி வந்து டிப்ளமோ டெக்னீஷியன்ஸ் வந்து என்ன படிச்சிருக்கணும்னா மெக்கானிக்கல் பிரிவு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கெமிக்கல் இந்த பிரிவுல வந்து என்னது படிச்சிருக்கணும். அந்த போஸ்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிரப்புறாங்க. ஓகேங்களா? ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டர், பெயிண்டர், ட்ரெண்டர். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வந்து அவங்க ஜாப் அலோகேட் பண்ணுறாங்க. சம்பளம் ஏற்கனவே பார்த்தாச்சு. டிப்ளமோக்கு 23,000, ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22,000 மாத சம்பளமாக வழங்கப்படும். ஸோ தேர்வு செய்யப்படும் முறை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் இந்த பணியிடங்களுக்கு வந்து போய் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணால் அப்ளை பண்ணணும்னா ஸோ அதில் வந்து எழுத்து தேர்வு வந்து இருக்குது. அந்த எழுத்து தேர்வில் பாஸ் பண்ண பிறகு உங்களுடைய அந்த பாஸ் பண்ண நபர்களை கூப்பிட்டு அந்த சான்றிதழ்லாம் வந்து சரி பார்த்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்தீங்கன்னா www.hal-india.co.in இந்த இணையதளத்து மூலமாக நீங்கள் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கு கட்டணம் வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா ரூபாய் 200 வந்து நம்ம செலுத்தணும். எஸ்சி அல்லது எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் கிடையாது.
ஸோ முக்கியமான ஒரு ரிமைண்ட் பார்த்துக்கோங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் வந்து நவம்பர் 24. எழுத்து தேர்வும் தேர்வு செய்யப்பட்டவர்களுடைய பட்டியலும் வந்து பின்னர் அறிவிக்கப்படும். ஸோ ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த உடைய பிடிஎஃப் டாக்குமெண்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் இல்லை நீங்கள் யாராவது வந்து ஐடிஐ இல்லை டிப்ளமோ படிச்சுன்னா ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஜாப் கிடச்சிச்சின்னா 4 இயர்ஸ் ஹாலில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிக்கோங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் இன்னமும் வந்து உங்களுடைய கெரியரை டெவலப் பண்ணிக்கலாம். நன்றி.